வணக்கம் கும்பராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு பிறக்கும்போதே உங்கள் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது. கும்பராசிக்காரங்க கடந்த சில காலமாக ஏழரை சனியால் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த 2026இன் தொடக்கமே ஒரு மருந்தாக அமைய போகுது. இந்த ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கிரக மாற்றம் நடக்க போகுது. குறிப்பாக மாதத்தோட முதல் 15 நாள் ஒரு மாதிரியும், அடுத்த 15 நாள் அப்படியே தலைகீழாகவும் மாறப்போகுது. இந்த வீடியோவில் உங்கள் வேலை, பணம், ஆரோக்கியம், கல்யாணம்னு அக்கு வேற ஆணி வேற பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ முதல்ல கிரக நிலையை பார்க்கலாம். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 பெருங்கிரகங்கள் ஒன்றா இணையிறாங்க. ஜோதிடத்தில் 11ஆம் இடம்ங்கிறது சர்வ லாபஸ்தானம். இங்கே எந்த கிரகம் வந்தாலும் லாபத்தை தான் தரும். அப்படி இருக்கும்போது 4 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தால் என்ன நடக்கும்? இப்போ ஜென்மத்தில் ராகுவும் 2ல் சனியும் இருக்கிறாங்க. ஆனால் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இவங்க எல்லாரும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போகிறாங்க. இதனால் ஜனவரி மாதம் 2 பாதியாக பிரியுது. இப்போது மெயின் பிளேயர்ஸான சனி, குரு, ராகு பற்றி விரிவாக பார்க்கலாம். முதல்ல சனி பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மீனத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. இது ஏழரை சனியில் பாத சனி. 2ஆம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பத்தை குறிக்கும். வர்ற காசுக்கும் போகிற செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். கைக்கு காசு வரும்போது அப்பாடான்னு இருக்கும். ஆனால் அடுத்த நிமிஷமே ஏதோ ஒரு பில் கட்ட வேண்டியது இருக்கும். இல்லைனா ஏதாவது ஒரு மொய் வைக்க வேண்டி வரும். காசு விஷயத்தில் கைக்கு வர்ற காசு அப்படியே நிற்காம ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பேச்சு ரொம்ப உஷாராக இருக்கணும். 2ல் சனி இருக்கிறதுனால யோசிக்காமல் பேசிட்டு அப்புறமா வருத்தப்படுவீங்க. ஆஃபீஸில் பாஸ்கிட்டேயோ இல்லை வீட்டில் வாழ்க்கை துணைக்கிட்டேயோ சும்மா ஒரு வார்த்தை சொல்லுவீங்க. ஆனால் அது பெரிய பிரச்சனையாகி நிற்கும். நீங்கள் சும்மா ஒரு ஜோக் சொன்னால் கூட அது மற்றவங்க மனசை புண்படுத்தும். வாயில் சனின்னு சொல்லுவாங்களே, அது இப்போ தான் உங்களுக்கு நிஜம்னு தோணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக பேசுங்க. சனி பகவான் தன்னோட 3வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான ரிஷபத்தை பார்க்குறாரு. 4ஆம் இடம் என்பது மாதர்ஸ்தானம், சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கும். இப்போ சனி பகவான் இங்கே பார்க்குறதுனால வீட்டில் நிம்மதியாக உட்காந்து ஒரு காஃபி குடிக்கலான்னு நினச்சா கூட யாராவது கூப்பிட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வண்டி அடிக்கடி மக்கர் பண்ணும். திடீர்னு ஒரு நாள் கிளம்பும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அம்மாவுக்கு உடம்புல சின்ன சின்ன வலிகள் வந்து நீங்கும். அதனால் அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. வீட்டை ஆல்டர் பண்ணுறேன், பெயிண்ட் அடிக்கிறேன்னு இறங்கி காசை வீணாக்காதீங்க. இது அதுக்கான நேரம் இல்லை. சனி தன்னோட 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்குறாரு.
8ஆம் இடம் என்பது அஷ்டமஸ்தானத்தை குறிக்கும். இங்கே சனியோட பார்வை விழுறதுனால எதையும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்யணும். வண்டி ஓட்டும்போது மெதுவாக போங்க. பின்னாடி வர்றவன் ஹார்ன் அடித்தா கூட தள்ளி போய் நின்றுக்கோங்க. போட்டி போடாதீங்க. செல்ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுறது இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆபத்து. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாக வராமல் இருந்த பழைய பாக்கி இப்போ திடீர்னு கைக்கு வரும். எதிர்பாராததை எதிர்பார்க்கும் மொமெண்ட் இது. இது ஆயுள் ஸ்தானங்கிறதுனால வண்டி ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. கடைசியாக சனியோட பவர்ஃபுல்லான 10ஆம் பார்வை. இது உங்கள் 11ஆம் இடமான லாபஸ்தானத்து மேலே விழுது. சனி இங்கே பார்க்குறதுனால உங்களுக்கு ஈஸி மணி கிடைக்காது. நல்லா முட்டி மோதி வேலை செஞ்சால் தான் கைக்கு காசு வரும். நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், ஆனால் என் கூட வேலை செய்கிறவன் ஜாலியாக இருக்கானேன்னு நினைக்க தோணும். ஆனால் கவலைப்படாதீங்க, மற்றவங்களுக்கு வர்ற லாபம் சீக்கிரம் கரைஞ்சிடும். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற லாபம் நிரந்தரமாக நிற்கும். நண்பர்கள்கிட்ட உதவி கேட்கும்போது இப்போ முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் கடைசி நிமிஷத்தில் யாராவது ஒருத்தர் வந்து கை கொடுப்பாங்க. கஷ்டப்பட்டால் பலன் உண்டு, ஆனால் அது லேட்டாக தான் கிடைக்கும். இப்போ குரு பகவானை பற்றி பார்க்கலாம். குரு இப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துட்ருக்காரு. இதை பூர்வ புண்ணிய குருன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது வரைக்கும் குழப்பத்தில் இருந்த நீங்கள் இப்போ தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. 5ஆம் இடம்னா புத்தி மற்றும் குழந்தையை குறிக்கும். உங்கள் யோசனைகள் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கும். சனியால் வர கஷ்டத்தை சரி பண்ணுறது இந்த குரு பகவான் தான். குரு 5ல் இருக்கிறது கும்பராசிக்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டால் கூட டக்குன்னு ஒரு ஐடியா தோணும் பாருங்கள், அதுதான் இந்த குருவோட வேலை. குழந்தைங்க மூலமாக நல்ல செய்திகள் வரும். அவங்களுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருந்தால் இப்போது நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வாரிசு உருவாகிற நேரம் இது. ஸோ மனசில் ஒரு நிம்மதி பிறக்கும். அடுத்தது குரு பகவான் தன்னோட 5ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுதாங்க ரொம்ப விசேஷம். 9ஆம் இடம்னா அதிர்ஷ்டம் தந்தையை குறிக்கும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பிதிர் வழி சொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா கூட இருந்த கசப்பு சரியாகும். அப்பாவால் நன்மைகள் கிடைக்கும். இது வரைக்கும் எதுவுமே எனக்கு சாதகமாக நடக்கலையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு இனிமே எல்லாம் தானாக நடக்கும். ஆன்மீக பயணங்கள் போவீங்க. பெரிய மனுஷங்களோட நட்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்குனா அதில் ஒரு லக்கு வேலை செய்யும். குரு தன்னோட 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு.
சனி பகவான் செலவை இழுத்து விட்டாலும் குரு இங்கே பார்க்கறதுனால பண வரவு குறையாது. ஏதோ ஒரு வழியில் காசு வந்துக்கிட்டே இருக்கும். செஞ்ச வேலைக்கு சரியான லாபம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குற ஐடியா இருந்தால் இப்போ பண்ணலாம். மூத்த சகோதரர் சகோதரி மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்கள் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றா நிறைவேறும். குரு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால சனி கொடுக்குற பணத்தடையை குரு உடைச்சி எறிவார். சனி செலவை இழுத்து விட்டாலும் குரு திடீர்னு ஒரு சைடு இன்கம் வர்ற மாதிரி பண்ணுவார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இது. அடுத்தது குரு பகவானோட ரொம்ப பவர்ஃபுல்லான பார்வை இந்த 9ஆம் பார்வை. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்குறாரு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு இப்போ நடக்குது. உங்கள் உடம்புல ஒரு புது தெம்பு வரும். முகத்தில் ஒரு வசீகரம் பிறக்கும். மற்றவங்க மத்தியில் உங்களுக்கு மரியாதை கூடும். இவன் என்னடா இப்படி மாறிட்டான்னு மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. ராகுவால் வர்ற மனக்குழப்பத்தை இந்த குருவோட பார்வை அடித்து விரட்டிடும். உங்கள் ராசியையே குரு பகவான் பார்க்குறாரு. இதுதான் உங்கள் லைஃப்பில் டாப்பு. முகம் பொலிவாகும், ஒரு கெத்து உண்டாகும். அடுத்ததாக உங்கள் ஜென்மத்தில் ராகுவும் 7ல் கேதுவும் இருக்கிறாங்க. ராசியில் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத பயம் இருக்கும். யாருமே என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். மற்றவங்கிட்ட பேசும்போது ஒரு ஈகோ எட்டி பார்க்கும். 7ல் கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே நீயா நானா போட்டி வரும். ஒரு சின்ன விஷயத்துக்காக ஈகோ பார்த்து 3 நாள் பேசாமல் இருப்பீங்க. இதெல்லாம் தவிர்க்கணும். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மத்திலே விடுறதுனால நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சால் இந்த ஈகோவிலிருந்து வெளியே வந்துடலாம். ஜனவரி மாதத்தோட முதல் 15 நாள் உங்களுக்கு ராஜ யோகம்தான். ஏன்னா சூரியன் செவ்வாய் எல்லாம் 11ல் இருக்கிறாங்க. ஆனால் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த 4 கிரகங்களும் 12ஆம் இடத்துக்கு போகிறாங்க. கும்பராசிக்கு 12ஆம் இடம் என்பது மகர ராசி. இந்த இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகங்களும் இணையிறது ஒரு பலமான சதுர் கிரக யோகத்தை உருவாக்குது. 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், தூக்கம், வெளிநாட்டு பயணம் மற்றும் மோட்சத்தை குறிக்கும் இடம். இதனால் உங்களுக்கு லாபமா இல்லை நஷ்டமானு பார்க்கலாம். பயப்படவே வேணாம். இந்த 4 கிரகங்கள் 12ல் சேருது ஒரு சதுர்கிரக யோகம். உங்களுக்கு சொந்த ஊரை விட வெளிநாடு இல்லைன்னா வெளி மாநிலத்தில் போய் சம்பாதிக்கிற யோகம் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அங்கே போனால் நீங்கள் வேறு லெவலில் முன்னேற்றம் அடைவீங்க. புதனும் சுக்கிரனும் 12ல் இருக்கிறதுனால கையில் காசு வந்தால் உடனே செலவாகிடும். அதுவும் ஆடம்பர பொருட்கள், ட்ராவல், ஷாப்பிங்னு செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் பட்ஜெட்டு போட்டு நடக்கிறது நல்லது.
உங்கள் ஜாதகத்தில் 12ல் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப தைரியசாலியாக இருப்பீங்க. ஆனால் அப்பப்போ முன்கோபம் உண்டாகும். அரசாங்க ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கோ நீங்கள் மொய் வைக்கிறது, துணி எடுக்கிறதுன்னு பெரிய செலவு வரும். உங்ககிட்ட ஒரு தனித்துவமான திறமை இருக்கும். கலை, இசை இல்லைன்னா டெக்னிக்கல் விஷயங்களில் நீங்கள் பழைய கில்லாடியாக இருப்பீங்க. ஆனால் தூக்கம் சரியாக வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை சர்வ ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஜோதிடத்தில் கிரகங்கள் இருக்கிற இடத்த விட அது பார்க்குற இடத்துக்கு தான் பவர் அதிகம். இந்த 4 கிரகங்களும் 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கடகத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடம்னா என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கை குறிக்கும். செவ்வாயும் சூரியனும் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் எதிரிகள் உங்கள் முன்னாடி நிற்கவே முடியாது. கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது இருந்தால் கூட அதில் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் வரும். ஆனால் அதே சமயம் சுக்கிரன் பார்க்குறதால ஆடம்பரத்துக்காகவோ இல்லை காரு பைக் வாங்கவோ அதிகமாக கடன் வாங்க தூண்டும். அங்கே மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை இல்லைன்னா வயிறு கோளாறு வரலாம். நிறைய தண்ணி குடிங்க, சாப்பாட்டில் கண்ட்ரோலாக இருங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த அமைப்பு இருக்கிறவங்க உழைப்பால் உயரக்கூடியவங்க. செலவுகளை குறைச்சி முதலீட்டில் கவனம் செலுத்தினா நீங்கள் தான் ராஜா. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வணங்குங்க. முடிஞ்சால் மாதம் ஒரு முறை வயசானவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் விரயங்கள் எல்லாம் சுப விரயமாக மாறும். சனிக்கிழமை அன்னைக்கு ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் சாத்தி கும்பிடுங்க. சனி பகவான் காலை பிடிச்சாலும் குரு பகவான் தலையை பிடிச்சு உங்களை தூக்கி விடுறாரு. அதனால் பயப்படாமல் வேலையில் இறங்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குருவின் அருளால் சனியின் தாக்கம் குறையும் ஒரு மாதம்தான். ஸோ தைரியமாக இருங்க, வெற்றி நிச்சயம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் கும்பராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.